ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு.
அம்மா பேரவை மேற்கொண்டிய அம்மா பேரவை செயலாளர் கத்திகுளம் கே ராமமூர்த்தி அவர்களே,
கழகத்துடைய காவல் தெய்வம் இருபெரும் புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அருளாசியோடு
மதுரை ஒன்றிய கழக செயலாளர் ஆற்றமல் ஒன்றிய அருமை நண்பர் பெரிய நண்பர் வாசு அவர்களே, மற்றும் இங்கே எங்களோடு வருகின்றிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்களே, மரியாதைக்குரிய திமுக செய்யும் வேதனையே சொல்ல வேண்டும். ஏன்னா காட்டிருப்பேன். திமுக என்ன அர்ப்பணிச்சது? இன்றைக்கு மூணு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு கிழவி வரைக்கும் கற்பழிக்கக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாடு ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு படு மோசமான சூழ்நிலையில் போய்விட்டு விலைவாசி ஏறிவிட்டது, யாரும் நடமாட முடியவில்லை. கஞ்சா பொருள் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் நேற்று நேற்று பார்த்தேன், மதுரையிலே மூணு கொலை. இந்த ஈரோட்டில் ஒரு வீட்டில் போய் ஒரு கிழவி எடுத்து கொண்டு விட்டாங்க. டெய்லி எங்க பார்த்தாலும் கொலை குற்றம். இப்படி ஒரு மோசமான ஆட்சியை எங்கேயுமே பார்த்த அளவுக்கு இன்னைக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை சாமி அவர்கள். இது ஏன் கட்டுப்பாடு இருக்கணும்னு சொன்னால், இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, நல்ல நல்லவர். அது யாரு வெட்டினாலும் யாரு கட்டினாலும் யாரு கட்டிக்கணுமோ அவர் தேவையில்லை. அவருக்கு தேவை மண்ணலன்னு கல்லலன்னு சம்பாதிக்கணும், கோடி கோடியா சம்பாதிக்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடியை சம்பாதிச்சு இங்க வச்சிருக்காரு. எந்த சேவையுமே இந்த தொகுதிக்கு செய்யறதில்லை, யாருக்கும் செய்யறதில்லை. எடுத்துக்கொள்ள வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த
அடுத்த ஆட்சி அம்மா ஆட்சியை கொண்டு வாங்க. ரெட்டைலைக்கு அடுத்து ஓட்டு போடுங்கக்கா. களவாணி பேரு.
கோபிக்கு மைக்கு கொடுத்து நிறைய.
ஏய், கையை கையே கரெக்டா உள்ள விடுறாரு.